நண்பர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, MK Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இலவம் பஞ்சு மரம் எப்படி விதையிலேருந்து வளர்க்குறதுன்னு பார்க்க போகிறாங்க. நம்ம என்னதான் தோட்டம் வச்சு காய்கறிகள் பழங்கள்னு வளர்த்தாலும் சமுதாயத்துக்கு தேவையான மரங்களையும் நம்ம உற்பத்தி பண்ணி நடவு பண்ண வேண்டியது ரொம்பவே முக்கியமான ஒரு கடமைகளில் ஒன்று. ஸோ அந்த வரிசையில் இலவம் பஞ்சு மரம் இன்றைக்கி எப்படி நம்ம உற்பத்தி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
இந்த இலவம் பஞ்சு மரத்தின் தாயகம்னு பார்த்தோம்னா ஆப்பிரிக்கா தாங்க. அங்கேருந்து தான் மற்ற கண்டங்களுக்கு வந்து இது வந்து பரவுச்சு. இது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை பலன் தரக்கூடிய சற்று வலிமை குறைவான மரம். அதனால் இதை வந்து கட்டுமான பணிகளுக்கோ இல்லை கதவு ஜன்னல் செய்யவோ பயன்படுத்த மாட்டாங்க. இதோட பலன் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வரக்கூடிய பஞ்சு மட்டும்தான். மற்றபடி இதை எரிபொருளாக பயன்படுத்தலாம். காய்கள் கனிகள் அப்படி பார்த்தோம் அப்படின்னா இதோட பஞ்சு மட்டும்தான் பயன்படும். அந்த பஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அதுவும் வலிமை கம்மியாக இருக்கிறதுனால நூல் நூற்க முடியாது. பட் அந்த பஞ்சிலிருந்து நமக்கு வந்து மெத்தை தலையணைகளை வந்து தாராளமாக செய்யலாம். இதில் ரெண்டு ரகம் இருக்குது. நாட்டு ரகம் வந்து காய்கள் சின்னதாக இருக்கும், சிங்கப்பூர் ரகம் வந்து காய்கள் பெருசாக இருக்கும். நம்ம எப்பவும் போல் விதைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வந்து விதைகளை தண்ணீரில் ஊற வச்சுட்டு ஒரு நாள் நைட்டு பூரா ஊற வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் இந்த மாதிரி விதைகள் நல்லா பெருசாக இருக்கும். அதுக்கப்புறமா ஈஸியாக வந்து நடவு பண்ணலாம். விதைகள் மூலியமாகவும் இதை வந்து கன்றுகள் உற்பத்தி பண்ணலாம். இதில் வந்து போத்துகள்னு சொல்லுவோம் இல்லையா, கட்டைகளை வந்து கொஞ்சம் நல்லா கிளைகளை வெட்டி அதுலேருந்தும் வந்து கிளைகளை வச்சு மரம் வந்து உற்பத்தி பண்ணலாம். ஒட்டு ரகம் மாதிரின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் விதைகள்லேருந்து உற்பத்தி பண்ணுற மரம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஆணிவேர் இருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதை மட்டும்தான் நான் எப்போவுமே வந்து பரிந்துரைப்பேன். இது பார்த்தோம் அப்படின்னா சரியாக 5 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. விதைகள் வந்து முளைச்சி வரக்குள்ள நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த இலவம் பஞ்சு பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பழமொழியே இருக்குது, இலவம் பஞ்சு துயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இலவம் பஞ்சில் செஞ்ச மெத்தையை வச்சு நம்ம தூங்கும்போது என்ன ஆகும்னா நல்ல தூக்கம் வரும், உடலுக்கும் வந்து அந்த ஒரு உஷ்ணம் இல்லாமல் இருக்கும். இப்போ வர ஃபோம் மேட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஹீட்டு தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இலவம் பஞ்சு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் பொதுவாகவே இலவம் பஞ்சு மரம் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் வளர்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு வழக்கம் இருக்குது. அது என்னென்னா அந்த பஞ்சு வெடிக்கிற மாதிரி சதற மாதிரி குடும்பம் சதறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 15 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. ஆனால் அது வந்து அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா இந்த மரம் வந்து நல்லா பெருசாக வளரக்கூடியது. ஸோ அது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா அந்த பஞ்சு வந்து வெடித்து சதறக்குள்ள மூச்சு பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படலாம் அப்படின்ற காரணத்துக்காக மட்டும்தான் அதை சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த மரம் வளர்க்கணும் அப்படின்னா தாராளமாக வளர்க்கலாம். உங்களுக்கு இடம் அதிகமாக இருக்குன்ற போது அதை வந்து வளர்க்கலாம். வரப்புகளில் வந்து தாராளமாக வளர்க்கலாம். இதை வந்து 20 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இலைகள் வந்து திரிசூல வடிவில் 3 இலைகள் கூட்டு இலையாக அமைஞ்சிருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மரம் வந்து நிறைய பூக்கள் பூக்குங்க. ஆனால் எல்லா பூவுமே வந்து நம்ம காய ஆயிடாது இல்லையா. ஸோ அது பார்த்தோம் அப்படின்னா தேன் வந்து அந்த பூக்களில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மரம் பூக்கிற டைம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் டு டிசம்பர் அந்த டைமில் வந்து நிறைய பூக்கள் வைக்கும். மார்ச்லேருந்து மே வரைக்கும் நம்மளுக்கு வந்து அறுவடை கிடைக்கும். அது பூக்கள் பூக்கிற டைமில் நிறைய தேனீக்கள் வரும், வௌவால்கள் வரும். இதன் மூலிமா ஒரு அந்த சுற்றுச்சூழல் பெருக்கம் அப்படிங்கிறது இந்த மரங்கள் மூலியமாக கண்டிப்பாக நடக்கும்.
உங்களுக்கு வந்து இடம் இருக்குங்கள வரப்புகளில் நீங்கள் தாராளமாக நடவு பண்ணலாம். இதை வந்து 25 நாட்கள் கழிச்சு எடுத்த ஒரு பதிவு. நல்ல பசுமையாக வளரக்கூடிய ஒரு மரம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஊருக்கு ஒரு மரம் ரெண்டு மரம் பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்குது. கிராம பகுதிகளில் வேணால் நிறைய மரங்கள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் இது விவசாய பயிராக செய்கிறாங்க. விவசாய பயிர் அப்படின்னா ஏக்கர் கணக்கில் வந்து இந்த மரத்தை நடவு பண்ணுறாங்க. அதோட பஞ்சை வந்து நம்ம எப்பவும் போல் இந்த மாதிரி மெத்தைகள் செய்கிறதுக்கும் தலையணை செய்கிறதுக்கும் வந்து விற்று அதிலிருந்து வந்து பணம் எடுக்கிறாங்க. மற்றபடி ஊரில் பொதுவாக இந்த மரம் இருக்கான்னா கண்டிப்பாக காணா போயிட்டு தான் இருக்குது. இது வந்து 40 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. எந்த அளவுக்கு கன்று வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி அழிந்து கொண்டிருக்கக்கூடிய மரங்களை நீங்கள் தாராளமாக உற்பத்தி செஞ்சு மீண்டும் நம்ம பகுதிகளில் நடவு செய்கிறது மூலியமாக நீங்கள் ஒரு சின்ன ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்ம சின்ன வயசில் பார்த்த ஊரை வந்து நம்ம திருப்பி கொண்டு வர முடியுமா அப்படின்னா இந்த மாதிரி மரங்கள் மூலியமாக கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.